மக்கள் நீதி மய்ய தலைவர் kamalhaasan நேற்று சென்னைக்கு வந்த பிறகுதான் அரசியலில் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அதாவது நாளைக்கு 11 மணிக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். காலை மக்கள் நீதி மய்ய அலுவலகத்தில் கொடியேற்று விழா, 7வது ஆண்டு விழா அல்ல, அதனால் கொடியேற்று விழா. கொடியேற்று விழா முடிந்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அதுவரை இவர் வந்த பிறகு என்னமோ தெரியவில்லை, பரபரப்பு அரசியல் தொற்றி கொண்டு விட்டது. அதாவது அவர் போயிட்டார் இவர் போயிட்டார் அப்படின்லாம் முன்னால் ஒரு ஒரு போகும்போதெல்லாம் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படும். ஆனால் இந்த தடவை ஒரே ஒரு ஆள் வெளியே போயிட்டார். போய் அந்த அதாவது ராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, அவருடைய இயக்கத்தில் போய் ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டார். இவர் அங்கே போய் ஜாயின் பண்ணதுனால அந்த கட்சிக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, இவருக்கும் பிரயோஜனம் இல்லை. 10ஓட 11, அத்தோட இது ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். சரி, இந்த பரபரப்பு தொற்றி கொண்டு விட்டதுன்னு சொன்னேன்ல, 8 தொகுதி அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு பிடிவாதமாக இருந்தாங்க நம்ம ஆட்கள். மக்கள் நீதி மையத்தில் இந்த தடவை நீங்கள் 8 தொகுதியை நாங்கள் தர்றோம், அந்த 8 தொகுதியில் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 8 தொகுதியை முன்வைத்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி அரசியல் கட்சிகள் அந்த தலைவர்கள்லாம் 8ங்கிறது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை குறைக்கிறதுலே இருந்தாங்க. அவங்க யாரோடெல்லாம் இந்த மக்கள் நீதி மையத்தை கணக்கு போடுறாங்கன்னா அது ரொம்ப தவறான கருத்து. அதாவது நம்ம இவர் நீதி கட்சி இந்த ஏசி சண்முகம், இந்த ஏசி சண்முகம் ஒருத்தர் இருக்கார். அப்புறம் இன்னொருத்தர் ஜி.கே. வாசன், தமிழ் மாநில காங்கிரஸ், அவர் ஒருத்தர் இருக்கார். அப்புறம் ஐஜேகே பாரிவேந்தர் இருக்கார். இவங்கெல்லாம் அந்தந்த கூட்டணி கட்சிகளில் ஒவ்வொரு சீட்டு கேட்டு வாங்கி பேசாமல் அமைதியாகிடுறாங்க. அந்த மாதிரி கட்சின்னு மக்கள் நீதி மையத்தை அவங்க தவறாக எடை போட்டுட்டாங்க. மக்கள் நீதி மய்யம் அவங்க மாதிரி ஃபைனான்ஸுக்காக இருக்கிற கட்சி இல்லை. அவங்கெல்லாம் ஒரு பணத்தை நிறையா நிதி கொடுக்குறாங்க. அந்தந்த கட்சி கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குது. இதுதான் உண்மை.
இப்போ பாரிவேந்தர் வந்து கட்சிக்கு அதிகமாக நிதி கொடுத்தாருன்னா அந்த கட்சி ஒரு சீட்டு கொடுக்குது. அந்த ஒரு சீட்டுனால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதாக இல்லை. அவங்க ஒரு பெரிய தமிழகத்தையே புரட்டி போடுற கட்சிகள்லாம் இல்லை. அதெல்லாம் இந்த தமிழ் மாநில காங்கிரஸ்னால எந்த கட்சிக்கும் பிரயோஜனம் இல்லை. எண்ணி பார்த்தா அந்த கட்சியில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட கட்சிகள்லாம் ஒரு சீட்டு தான் கொடுக்குறோம். அவங்களாம் அதாவது அவங்கெல்லாம் பெரிய தலைவர்கள், அவங்களுக்கே நாங்கள் ஒரு சீட்டு தான் கொடுக்குறோம், உங்கள் மக்கள் நீதி மையத்துக்கு நாங்கள் ஒரு சீட்டுக்கு மேலே நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு இந்த மற்ற கட்சிகளை உதாரணம் காட்டி சொல்கிறது அது ஒரு தவறான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்க. அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, யாரும் இன்னொரு கட்சியினுடைய ஒரு பலவீனமான கட்சியை ஒரு பலமிகுந்த கட்சிக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறதுங்கிறது அவ்வளவு நல்லா இல்லை. ஏன்னா மக்கள் நீதி மய்யம் வந்து இன்றைக்கி இப்போ 8 தொகுதி 10 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு புள்ளி விவரத்தோடு கொடுக்குறாங்க. இத்தனை சதவீதம் எங்களுக்கு வாக்கு சதவீதம் இந்த தொகுதியில் இருக்குது, நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வாக்குகளை பெறுவோம், இந்த வாக்குகளை பெறுவதனால நாங்கள் சில கட்சிகளுக்கு சில கட்சியினுடைய தோல்விக்கு நாங்கள் காரணமாக இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்காட்டோடு தான் சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் என்னன்னா, மக்கள் நீதி மையத்துக்கு 2 சீட்டு, ஒரு பாராளுமன்ற சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு, 2 சீட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வந்து நிற்கிறாரு நம்ம தலைவர். திமுக மேல்மட்ட என்ன சொல்லுதுன்னு தெரியலை. இல்லை அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டுங்கிறதே அதிகம், நாங்கள் ஒரு சீட்டு தான் தருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன, அது என்னமே பேச்சுவார்த்தையில் தான் வரும், கனிந்து வரும். இல்லை அதுக்கு வேறு ஆப்ஷன் வேறாவது ஏதாவது கொடுப்பாங்களாங்கிறது அதெல்லாம் கட்சி, அந்த கட்சி தலைவர்கள் மட்டத்தில் பேசக்கூடியது. அதெல்லாம் ரகசியமாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ராஜதந்திரம். இந்த ஒன்றோட நம்ம தலைவர் வந்துடுவார், மக்கள் நீதி மய்ய தலைவர் வந்துடுவார்னு நினைக்க அவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று தான், வேறு வழி இல்லை, நீங்கள் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னா இவர் ஏதாவது ஒரு ஒரு வேறு ஒரு நிபந்தனையை வைக்காமல் தலைவர் வரமாட்டார். ஏன்னா அந்த ஒரு கட்டத்தில் தான் இப்போ நம்ம மக்கள் நீதி மய்ய கட்சி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு இன்னொரு இடத்துல எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அது நீங்கள் தந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் வைக்கிற இடத்துல தான் மக்கள் நீதி மய்யம் இருக்குது. அந்த மக்கள் நீதி மையத்தினுடைய வளர்ச்சியில் வந்து யாருக்குமே தயக்கம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு கட்சியில் வந்து இளைஞர்கள் நிறையா இருக்காங்க. இப்போ சில பேர் வந்து வெத்துக்கூச்சல், நான் வந்து பிரபாகரனுக்கு ஆமக்கறி சரி போட்டேன், அந்த கறி சரி போட்டேன், செஞ்சு போட்டேன், சாப்பிட்டாரு அப்படின்லாம் புருடா விடுற கட்சி, இந்த டூப்பு விடுற கட்சியெல்லாம் கிடையாது மக்கள் நீதி மய்யம். எடுத்தால் கொள்கை 1 2 அவ்வளோதான், வெட்டு 1 துண்டு 2 இப்படி தான் இருக்குது.
இப்போ ராகுல் காந்தி வேற, நான் ஏற்கனவே போன பதிப்பில் சொல்லியிருந்தேன், தலைவரோட தொடர்பில் இருக்கார், தலைவரும் ராகுல் காந்திஜியோட தொடர்பில் இருக்கார். அவர் இப்போ இங்கே வடக்கே வந்து அந்த யாத்திரையெல்லாம் போய்கிட்டு இருக்கிறதுனால இப்போ அந்த சந்திப்பு நடக்கிற மாதிரி இல்லை. தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு அந்த சந்திப்பு நடக்கும்னு நமக்கு தெரிந்த வட்டாரங்கள் சொல்லுது. சரி, இப்போ அடுத்து இந்த கோட் படம் இருக்கு இல்லையா, விஜய் நடிக்கிற படம். அந்த கோட் படத்தில் ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடைய மக அப்யுக்தா வந்து நடிக்கிறாங்களாம். அதை அவங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க, மணிகண்டனுடைய மக. அந்த பொண்ணு இப்போ வந்து லா படிக்குது, சட்டம் படிக்குது. சட்டம் படிச்சுக்கிட்டு சினிமாவிலையும் நடிக்குது. என்ன கேரக்டர் அப்படிங்கிறது நம்ம வெங்கட் பிரபுவுக்கு தான் தெரியும். அது ஒரு புதிய இணைப்பாக இருக்குது. இன்னொரு முக்கியமானது, பேட்ட படம் எப்போவோ வந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனுடைய கதையும் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். அந்த படத்தில் நவாஜுதீன் சித்திக் அப்படின்னு ஒரு பெரிய நடிகர் நடிச்சிருந்தார். அவர் வந்து அதில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தார். வடநாட்டில் உள்ள ஒரு வில்லன் அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தார். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த படத்தில் ஏன்டா நடித்தோம்னு இப்போ நான் வருத்தப்படுறேன். அது என்ன கேரக்டருங்க, அது மக்கள் மனசில் போய் சேருமா சேராதா, அதாவது எந்த விதமான ஒரு பிடிமானமும் இல்லாத ஒரு கேரக்டர் அது. ஏதோ காசு கொடுக்குறாங்களே அப்படின்னு போய் சேர்ந்து வாங்கி நடித்தது தப்பாக போச்சு. அந்த மாதிரி தப்பை இனிமேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். மக்களை முட்டாளாக்குறதுங்க, அந்த மாதிரி கேரக்டர்லாம் மக்களை முட்டாளாக்குறதுக்கு தான் பயன்படுதுன்னு சொல்லி அந்த நவாஜுதீன் சித்திக் வந்து போல்டாக சொல்லியிருக்காரு. அது கார்த்திக் சுப்புராஜுடைய படம். அந்த படத்தில் நவாஜுதீன் சித்திக்ஸ் ஒரு பெரிய இது ப்ளஸ் பாயிண்ட்டாக கருதப்பட்டார். அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை இப்போ மைனஸ் பாயிண்ட்டு, நான் அந்த கேரக்டர் நான் நடித்ததே தப்பு அப்படின்னு இங்கே சொல்லக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏன் ஏற்பட்டுச்சுன்னு தெரியலை. அதை வருத்தப்பட்ட பிறகு அவர் தெலுங்கில் ஒரு படம் கமிட் ஆனாராம். அந்த படத்தில் தன்னுடைய கேரக்டர் என்ன எப்படி ஏதுங்கிறத நல்லா கேட்டு அறிஞ்சு தெளிஞ்சு தான் அந்த கேரக்டர் நான் பண்ணேன், டப்பிங் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, கெட்ட பின்பு ஞானி, அவ்வளோதான். நாளைக்கு சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.